Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் வீடியோ தான். நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய கவுன்சிலிங் வீடியோ வந்து இப்ப பார்த்துட்டு இருக்கோம் அப்பாவோட. ஆஹ் நிறைய பேர் வந்து உங்களுக்கு போன்ல கான்டாக்ட் பண்ணி எனக்கு பாஸ்டர் எனக்கு இந்த விஷயத்துக்கு கவுன்சிலிங் வேணும், நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அந்த ஒரு கேள்விக்கு எல்லாத்துக்குமே நாங்க நோட் பண்ணி ஒரு ஒரு கேள்விக்கா வந்து இப்ப நம்ம கவுன்சிலிங் செஷன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கேள்வியோட வந்திருக்கோம். நீங்க இந்த கவுன்சிலிங் வீடியோஸ் நீங்க இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா கவுன்சிலிங் செஷனே பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க. உண்மையாமே உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். இன்னைக்கு வந்து என்ன கேள்வினா, மக்கள் இது அடிக்கடி கேட்ட ஒரு கேள்விதான். இன்னைக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னா, நான் நிறைய நான் prayer பண்றேன், நான் எப்பயுமே நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா ஒரு சில நேரம் எனக்கு வந்து பதில் மட்டும் எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. அது அந்த ஜெபத்துக்கு பதில் நான் எப்படி வாங்கன்னு தெரியல. நான் அதிகாலையில ஜெபிக்கிறேன், முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறேன், உபவாசம் போட்டு ஜெபிக்கிறேன், நிறைய நேரம் ஒரு சில நேரம் நான் எப்பயுமே ஜெபிச்சுட்டே இருக்க மாதிரிதான் இருக்கு, ஆனா எனக்கு அது எப்படி பதில் வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. உங்ககிட்டயுமே நிறைய பேர் வந்து போன்ல கேட்டிருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் எப்படி கவுன்சிலிங் கொடுப்பீங்க?
உண்மையிலே நல்ல நல்ல கேள்வி இது. ஏன்னா அநேகர் அநேகர் இதை இந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமா.
அதாவது கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது வெறும் ஜெபம் மட்டும் கிடையாது, வெறும் ஜெபம் மட்டும் கிடையாது. அதை அவங்க புரிஞ்சிக்காதனால தான் ஜெபம் பண்ணால் போதும், ஜெபம் பண்ணால் போதும், ஆண்டவர் எல்லாமே செஞ்சிருவார் அப்படின்னு.
உம்
ஜெபம் மட்டும் அதில் அதில் முக்கியம் கிடையாது. நீங்கள் சோத்திரம் பண்ணுவதும் துதிச்சு பாடுவதும் அதை மகிமைப்படுத்துறது, ஆண்டவரை மகிமைப்படுத்துறது, அப்படி நிறைய விஷயங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்ம போனோம்.
உம் இருக்கு.
ஆனால் இவங்க ஜெபத்துக்கு வெறும் ஜெபம் மட்டும் அவங்க கேட்பாங்க. கண்ணீர் விட்டு ஜெபிப்பாங்க, அதிகாலை ஜெபிப்பாங்க, மிட் நைட்ல ஜெபிக்கிறாங்க, எல்லாம் அப்படியே சொல்லுவாங்க.
உம்
மூணு மணி நேரம் அசால்ட்டாக சொல்லுவாங்க. இப்போ இப்போ ஊழியர்களாகிய நம்ம கூட அந்த மூணு மணி நேரம்னு சொல்லும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆமா
சில சில நேரம் மூணு மணி நேரம் நான் வந்து ஜெபிக்கிறேன் அப்படிம்பாங்க. உண்மையிலே நல்ல ஒரு ஜெபாவிக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இருக்கு.
ஆண்டவர் நல்ல கிருபையாய் வழி நடத்துறாரு. ஆனால் அந்த ஜெபத்துக்கு பதில் மட்டும் அவங்களுக்கு அந்த ரகசியம் தெரியலை.
உம் உம்
அந்த அதுதான் மேட்ரு. இப்போ நம்ம வந்து ஜெபத்துக்கு இப்போ நீங்கள் நைட்டு நேற்றுக்கு வரைக்கும் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் மறுநாள் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் மெயினாக ஆண்டவர் வந்து வேதம் வாசிக்கணும்.
உம்
தொண்ணூறு பர்சன்ட் வந்து வேதம் வாசிக்கும் போது பதில் கிடைக்கும் நமக்கு.
பதில் கிடைக்கும்.
மீதி ஒரு பத்து பர்சன்ட் தான் சொப்பனம் மூலியமாக, தரிசனம் மூலியமாக, தீர்க்க தரிசனம் மூலியமாக, ஊழியர்கள் கொடுக்குற மெசேஜ் சத்தியம் மூலியமாக அப்புறம் வந்து நீங்கள் அந்த வீடியோஸ் பார்ப்பீங்க, ஆவிக்குரிய வீடியோஸ் பார்க்கும்போது ஆண்டவர் பேசுகிற காரியம் எல்லாமே பத்து பர்சன்ட் தான்.
உம் உம்
இப்போ நீங்கள் இந்த ஊழியர்களாகிய நாங்கள் வந்து இப்போ எங்களையே தொடர்ந்து கொண்டு ஒரு பதில் கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நாங்கள் பிஸியாக இருக்க நேரத்தில் உங்கள் ஃபோனை நாங்கள் அட்டன் பண்ணுறதே இல்லை, பட்ட பண்ண மாட்டோம்.
அது உண்மை.
ஏன்னா இன்னொருத்தவங்களுக்கு ஜெபிச்சுட்டு இருப்போம், இன்னொருத்தவங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருப்போம், இன்னொருத்தவங்க இன்னொரு சபை மீட்டிங் நான் எடுத்துகிட்டு இருப்போம்.
உம்
அந்த சபை எடுக்க முடியாது. ஆனால் பர்டிகுலராக நீங்கள் பதில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நைட்டோ காலையிலையோ எந்த நேரத்தில் நீங்கள் வேதத்தை படிக்கும்போது அழகா பதில் வந்து உடனே கிடைச்சிடும்.
ஏன்னா நம்ம பைபிள் வந்து பேசும், பைபிள் ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து உயிர் இருக்கு.
ம்
அதனால வந்து பைபிள் பேசுறது ஆண்டவர் என்கிட்ட பேசுறார், நேரடியா பேசுறாருன்னு நம்ம நம்பும் போதுதான் பைபிள் வாசிக்கும். அது ஒரு புத்தகமா நம்ம வாசிக்கிறோம். அதை வாசிக்கும் போதே ஏசப்பா என்கிட்ட பேசுறாரு அப்படின்னு நம்ம நம்பி வாசிக்கும் போதுதான் நம்மளுடைய ஜெபத்துக்கு வந்து அதுல அந்த ஒரு ஒரு சில மறைப்பொருள் எல்லாம் மறந்துருக்கும்.
ம் ஆமா, அதுல வந்து பைபிள் வாசிக்கும் போது சில இதை நம்ம வந்து எல்லாமே உடனே கிடைக்கும் அப்படிமா, சில நேரம் இது தடையா இருக்குமா, இது நீங்க இப்படி பண்ணணும், ஆண்டவர் தேவையான ஆலோசனை சொல்வார், நீங்க வழி நடத்துங்க அப்படிம்பாரு, கொஞ்சம் பொறுமையா இரும்பாரு, இன்ன இன்றைக்கு உனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்க போகுதும்பாரு, நீ அமைதியா இரும்பாரு, சில இடத்துல நீ பேசும்பாரு.
உம் உம்
அதனால அப்படி ஒவ்வொரு விதத்திலையும் சில இடத்துல நீ விலகி போயிரு அப்படிம்பாரு. இப்படி நமக்கு தேவையான ஆலோசனையை நம்ம ஜபத்துக்கு பதில் வாங்கணும்னா அந்த ஆலோசனை வேணும்னா கண்டிப்பா பைபிள் படிச்சு தான் ஆகணும்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம்.
ம்
ஏன் அப்படின்னா நம்ம நிறைய நேரம் ஆண்டவர்கிட்ட பார்த்தோம்னா பேசிட்டே தான் இருப்போம். அவர் பதில் சொல்லணும்னு நினைப்பாரு. ஆனா அந்த ஒரு சான்ஸ் கூட நம்ம கொடுக்கறது இல்ல. ஆனா நம்மளுடைய கோரிக்கையை பார்த்தோம்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கே இப்ப பெரிய ஒரு ஆபீசர்கிட்ட போறீங்க, அவர் என்ன சொல்ல வாராரு, அவர் எப்படி பேசுவாரு என்னன்னே நம்ம தெரியாம நம்ம பாட்டுக்கு அடிக்கிட்டே போனோம்னா, இருபத்தி நாலு மணி நேரம் அடிக்கிட்டே போனா அவங்களுக்கு எரிச்சலா வந்துடும். இப்ப நான் சொல்றதுக்கு கொஞ்சம் வேலை. அதே மாதிரிதான் நம்மளும் நல்லா ஜெபம் பண்ணி ஒரே விஷயத்தையே காலையில இருந்து நைட் வரைக்கும் ஆண்டவரே அப்படின்னு அழுது அழுது நம்ம ஜெபம் பண்ணாலும் அவர் பதில் கொடுத்துட்டாரு. நம்ம அதை தான் நம்ம தான் பார்க்கணும்.
அந்த ஜெபத்துக்கு உங்க கண்ணீர் ஒரு நாள் வீணாகாது.
வீணாகாது.
உங்க பெருமூச்சு, அங்கலாய்ப்பு எல்லாமே காண்கின்ற தேவன், அவருக்கு மறைவானது ஒண்ணுமே கிடையாது. அவர் கண்டிப்பா பார்க்கிறார். ஏன்னா ஜெபம் வந்து ஆண்டவரோடு லிங்க், அது ஒரு உறவே கொடுக்கும் உங்களுக்கு.
உம்
நீங்க பெட்டிஷன் போடுறீங்க, அந்த பெட்டிஷனை அவர் பார்த்து சரி பண்ணி அவர் வந்து பதில் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அவர் ரெடியா இருக்காரு.
நம்ம தான் கேட்கணும்.
நீங்க போய் அந்த இடத்துல போய் அந்த பதில் வாங்கணும், அவ்வளவுதான்.
உம் உம்
அதை இல்லாம, அந்த ஆயத்தம் இல்லாம நம்ம பதில் எந்த பதிலும் வாங்க முடியாது. அப்போ வேதம் வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்க உலகத்துல படிப்பறிவு இல்லாத, எழுத்து படிக்க தெரியாதவங்க யாருமே கிடையாது.
கிடையாது.
அது உண்மை.
யாருமே கிடையாது. வேணா ரொம்ப வயது முதிர்ந்தவங்க ஒரு சிலவங்க இருப்பாங்க.
உம்
இப்போ அதுக்குமே இப்போ வேதத்தை தெரிவிக்கிறதுக்கு ஆடியோ பைபிள் இருக்கு, ஆடியோ பைபிள் இருக்கு.
உம்
அதை டவுன்லோட் நீங்க பண்ணிட்டீங்கன்னா நீங்க தாராளமாய் அந்த ஆடியோ பைபிளை நீங்க சங்கீதம் ஒன்னால இருந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னா அழகா உங்களுக்கு அழகா அது வாசிச்சு காமிக்கும், நீங்க அதை தெரிஞ்சு கொள்ளலாம். ஆடியோ பைபிள் இருக்கு. நீங்க வந்து வேற வேற டிராவல் எங்கேயா போனீங்கன்னா கூட அதை நீங்க மாட்டிட்டு போனீங்கன்னா அது பாட்டு வசனம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும், அது உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்.
உம்
அப்படி
இல்லைன்னா வீட்டுல பென்டிரைவ்ல கூட டவுன்லோட் பண்ணி வச்சு பென்டிரைவ்ல போட்டு விட்டோம்னா கூட அது பாட்டுக்கு பேசி சொல்லிட்டே இருக்கு.
ஆஹ் அது கூட அது பாட்டு போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய வசதிக்கு இன்னைக்கு இருக்க டெக்னாலஜில இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு முன்னால ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால கிடைக்கப்பெறாத ஒரு அரிய டெக்னாலஜி நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு.
உம்
வேதத்தை படிப்பதற்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ சத்தியத்தை அறிஞ்சுக்கிறதுக்கோ நமக்கு ஒரு டெக்னாலஜி கிடைக்கும்.
உம்
அதை நம்ம பயன்படுத்தணும், சரியா பயன்படுத்தணும், தவறா பயன்படுத்தக்கூடாம சரியா பயன்படுத்திட்டோம்னு சொன்னா நிச்சயமா நம்ம ஜப ஒவ்வொரு ஜபத்துக்கும் ஆண்டவர் தெளிவா பதில் கொடுப்பார். தெளிவா பதில். அவசர அவசரமா பைபிள் படிச்சு ஏதோ ஒரு ஒரு இதை ஒரு ரொட்டீனா படிக்கிற காரியம் இல்லாம இதே ஆண்டவர் இன்னைக்கு எதை படிக்க சொல்றாரோ அதை நீங்க தெளிவா படிச்சீங்கன்னா நி ஆஹ் இன்னும் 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 கூட நான் சொல்லணும்னா நீங்க ஒரு மணி நேரம் ஜெபிச்சீங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் ஜெபத்துக்கு பதில் வாங்கினா நீங்க ஒரு மணி நேரம் பைபிள் படிக்கணும், அதான் முக்கியம்.
உம் அவர் என்கிட்ட பேசணும்னே படிங்க. உம்
ஆனா நாம என்னாலும் எப்பவுமே என்ன செய்வோம்னா நம்ம பேசுறதா இருந்தா பேசிக்கிட்டே இருப்போம், ஜெபிக்கிறதா கூட சில பேர் ஜெபிக்க ஆரம்பிக்காங்க முழுசா. ஆனா பைபிள் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வராது. ஏன்னா அந்த ஏன்னா அதுலதான் பதில் கிடைக்கி. நீ அதுல படிச்சீங்கன்னா நீங்க வந்து அடுத்தடுத்த பகுதிக்கு நீங்க உங்க கட்டுகள் உடைச்சு போயிருவீங்க. அது பிசாசு தெரிஞ்சு பைபிள் தான் படிக்க கூடாது. அதனாலதான் வேதம் சொல்லுது நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல அதிசயத்தை காணும்படியாக என் கண்களை திறந்தருளும்.
திறந்தருளும்.
அந்த அதிசயத்தை நம்ம பார்க்கணும். பைபிள்ல அதிசயம் இருக்கு, பொக்கிஷம் இருக்கு. அந்த இதை நம்ம பார்க்கறதுக்கு கண்கள் திறக்கணும். ஆண்டவரையும் ஜெபம் பண்ணி நீங்க படிச்சீங்கன்னா நிச்சயமா இதுல ஜெயிச்சிடலாம்.
பொதுவாவே கிறிஸ்தவங்களுக்கு வந்து ரெண்டு கண் அப்படி சொல்லுவாங்க. என்ன அப்படி அப்படின்னா ஜபமும் வேத வாசிப்பும் தான் கிறிஸ்தவங்களுக்கு இரண்டு கண்கள் அப்படி சொல்லுவாங்க.
உம்
அதே மாதிரிதான் இதுல வந்து நம்ம ஒன்ன மிஸ் பண்ணிட்டாலுமே நமக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் தான். இப்ப நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருந்து பைபிள் வாசிக்கல அப்படின்னா நம்மளால பதில் பெற முடியாது. நீங்க உங்களுக்கு ஒருவேளை வந்து நீங்க வந்து நான் நிறைய ஜெபம் பண்றேன், நான் எல்லா வகை ஜெபமுமே கூட நான் ட்ரை பண்றேன், ஆனா எனக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா இனி ஒரு நாட்கள்ல அப்பா சொன்ன மாதிரி வந்து ஆஹ் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் பைபிள் வாசிங்க. நீங்க நான் ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணீங்கன்னா அப்ப ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு மணி நேரம் பைபிள் வாசிங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து பைபிள் வேதத்தின் மூலியமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு பேசுவார். அதன் மூலியமா உங்களுடைய பல வகையான கேள்விக்கான பதில்கள், விடைகள், ஆலோசனைகள், வழிகள் எல்லாமே வந்து திறக்கப்படும். ஆஹ் இந்த கவுன்சிலிங் செஷன் வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஆஹ் இந்த இந்த கேள்விக்கான பதில் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இந்த வீடியோவை வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணுல இருந்து அஞ்சு பேருக்காச்சும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க செலக்ட் பண்ணி கூட நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகர் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.